வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதியும் மனநிறைவும் மன மகிழ்ச்சியும் நிரம்பட்டும். உங்கள் வாழ்க்கை பயணங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள லட்சிய பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். அதற்கு இறை அருளும் குரு அருளும் துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை நவமி திதி இரவு ஏழு இருபத்தி மூணு வரை இருக்கு. அதற்கு பிறகு தசமி திதி வந்துடும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்கு. இன்றைய நாளுக்கான நாமயோகம் சுகர்ம நாமயோகம் மாலை ஆறு ஐந்து வரை இருக்கு. அதற்கு பிறகு திருதி நாமயோகம் வருது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை ஏழு முப்பது வரைக்கும் பாலவ கரணம் இருக்கு. அதற்கு பிறகு கௌளவ கரணம் ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கு. அதுக்கு பிறகு தைத்துளி கரணம் வருது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரைக்கும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை நான்கு நாற்பத்தெட்டு முதல் ஆறு இருபது வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் பனிரெண்டு பதிமூணு முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மாலை மூணு பதினாறு முதல் நான்கு நாற்பத்தெட்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான பரிகாரம் சூலம் மேற்கு திசையில் காணப்படும். அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். அப்போ மேற்கு திசையை நோக்கி தேவை இருப்பின் பயணம் செய்ய இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நவமி தசமி நவமி தசமி ரெண்டுமே வந்து பெருசாக நன்மைக்குரிய நாளாக இல்லை. இன்றைக்கு நவமி வரும், நாளைக்கு தசமி வரும். அப்போ நவமி தசமி முக்கியமாக ஒரு நன்மைக்குரிய நாளாக இல்லை. உங்களுக்கு தெரியும், நவமியில் ராமர் பிறந்தார், தசமியில் தசரதன் பிறந்தார். அதே மாதிரி நவமி தசமிக்கு திதி சூனியம் ஆகுறது அப்படின்னா சிம்மமும் விருச்சிகமும் ஆகும்.
அப்போ செவ்வாய் வர்றனால சகோதரத்துவ பிரச்சனைகளும், சூரியன் வர்றனால சில முன்னேற்ற தடைகளும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ சில விஷயங்கள் இன்றைக்கு இருக்குது. அதே நேரத்தில் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா சுகர்மம் ஒரு ந ஒரு மத்தியம நாமயோகமாக இருக்குது. பாலவ கரணம் ஒரு சிறப்பான கரணம். பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது, வழக்குகளை தீர்ப்பு சொல்கிறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு பாலவ கரணம் ஒரு அருமையான ஒரு கரணமாக இருக்குது. அதுக்கு பிறகு கௌளவ கரணம் இருக்கிறனால குழி தோன்றது, அதாவது கிணறுகளுக்கு குழி தோன்றது, அத்திவாரம் தோன்றது, கிணறு வெட்டுறது, குளம் வெட்டுதல், குட்டைகள் வெட்டுதல், இப்படி மாதிரிய இடங்கள். அடுத்தது நீர்ப்பாசனங்கள் ஆராய்ச்சிகளை தொடங்குறது, நிலக்கீழ் ஆராய்ச்சி, புவி ஆராய்ச்சி அல்லது ஆர்காலஜின்னு சொல்லப்படுற இந்த கனிமங்களை ஆராய்ச்சி பண்ணுறவங்க அல்லது இந்த நிலக்கீழ் புதையல்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஆராய்ச்சிக்கும் இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள். நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சகல விஷயத்தையும் செய்யக்கூடியதுக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அப்போ அடுத்ததாக இன்றைய நாள் ராசி பலனை பார்ப்போம். ராசி பலனை பார்ப்போம் பார்த்தோமானா நான் எப்பயும் சொல்கிறது பொது பலனை நம்ம சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இந்த பொது பலன் உங்களுக்கு எப்படி உங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது துல்லியமாக இருக்குதா இல்லையாங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், மகாதிசை, புத்தி அடிப்படையில் நடக்க போகுது. அப்போ இன்றைக்கு அப்போ அது நாளையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கான சரியான பலன்கள் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். அப்போ இன்றைக்குரிய ராசி பலன்கள் தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி நண்பர்களே, நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு நேற்றும் நல்ல பலன்கள், இதே போன்ற பலன்கள் மீண்டும் உங்களுக்கு நாளை தொடரும். இந்த நட்சத்திரங்கள், ராசிகள், பலன்களை பார்க்கும்போது தசைகள், இருப்புகள் எல்லாத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது, கிரகங்கள் இருப்பு அதுகள் எல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தொடர்ந்து உங்களுக்கு நன்மையான ப பலன்களே கடந்த ந ரெண்டு நாட்களாக நடந்துச்சு. இதே மாதிரியான பலன்கள் தொடர்ந்து நடக்கும். இப்போ இது தொடர்பின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காதல் விவகாரங்கள் கைகூடும், பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும், பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும், உங்களோட வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் பெருகும், சந்தோஷங்கள், களியாட்டங்கள், இன்ப சுற்றுலாக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. வெளிநாட்டு கடல் கடந்து கூட நீங்கள் போயிட்டு வரலாம், வெளிநாட்டு வியாபாரங்கள் கை கொடுக்கும். இப்படி நிறைய நன்மைகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நீர்நாள் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க குழந்தை கிடைக்கும். குழந்தைகளோட வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு அடுத்தபடி கல்வி, தொழில், வருமானத்துக்கு எதிர்பார்த்தது எல்லாமே அமையக்கூடிய நாளாக, ஒரு சிறந்த நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள், குலதெய்வங்கள், தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள், வீடு, காணி, வாகனம், சொத்து, கையில் இருக்கிற பணம், நகைகள், வங்கியில் இருக்கிற சேமிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. அதிகப்படியான எண்ணங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகளை இன்றைய அடுத்த இரண்டு நாட்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக அமைகிறதுக்கு பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுகிற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது கேட்கறது, அம்பாள் வழிபாடு, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட முயற்சிகளுக்கு தடை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில தடைகள், தொழிலில் முன்னேற்ற தடைகள், தொழிலில் மாற்றங்கள், நீண்ட நாளாக குழந்தைகளுக்கு முயற்சி இருந்தால் அதுக்கான சில தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. கட அடுத்த இரண்டு நாட்களுக்கு இந்த மாதிரியான சில முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம். தம்பி தங்கைகளுக்கு இடையில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகள், அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் அவர்களோட வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விடயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அப்போ இதிலிருந்து வெளிவர்றதுக்கும் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம், யோகாதிபதி, கர்ணாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நன்மையாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, நீங்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை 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 வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்போ இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வார்த்தைகள் வெளி பிரயோகம் செய்வது, ஒவ்வொரு வார்த்தையிலையும் கவனமாக செய்யணும். ஏன்னா குடும்பத்தில் இது குழப்பங்கள் உண்டு பண்ணலாம். தந்தை மூலியமாக சில வார்த்தைகள், சில கரு பிரச்சனைகள் வரலாம். அதே நேரத்தில் இருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தைன்னா தந்தை மட்டுமே நீங்கள் பார்க்கக்கூடாது, குடும்பத்தோட முக்கியமாக தந்தை விஷயத்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க நான் சொல்கிறேன். குடும்பத்தில் யாராக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், நீங்கள் பெற்ற குழந்தைகளாக இருக்கலாம், அவர்களை பெற்றவர்களாக இருக்கலாம், அதாவது உங்கள் தந்தை தாயை பெற்றவங்களாக இருக்கலாம். இப்படி யாராக இருந்தாலும் அவங்க விஷய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வார்த்தை பிரயோகம். அடுத்தது இருப்பு சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். திடீர் அதிர்ஷ்டங்கள், முன்னேற்றங்கள், தந்தை வழி உசதுகள், உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு லட்சிய பாதைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்கள், உங்கள் திறமைகள் வெளிப்படக்கூடிய நிலைகள், உங்களுக்கு ஆளுமை திறமைகளை ஒரு திறமைகள் உங்களுக்குள்ள உங்கள் மீதான நம்பிக்கைகள் பெருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள், அதாவது பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய ராசியாதிபதி அல்லது லக்னாதிபதியும் சொல்லப்படுற சூரிய பகவான், அவருடைய அதிபதினு சொல்லப்படுற சிவபெருமான், ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி, குலதெய்வம் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த விஷயங்களை பெருக்கிக் கொள்ளலாம். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா செலவுகள், அதிகமான செலவுகள், ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், குடும்பத்தை இறக்குமதி செய்பவர்கள், கடல் கடந்து வியாபாரங்களோ தொழில்களோ ஏதோ விதத்தில் தொடர்பு படுத்தி ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்பவர்கள், கணவன் மனைவி விவகாரங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரலாம், சில தொந்தரவுகள் வரலாம். சிலர் மூலியமாக நண்பர்கள் உறவினர்கள் மூலியமாக உங்களுக்கு இடையில ஏதாவது விரிசல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது, மன உளைச்சல்களுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிக மிக கவனமாக இருங்க இந்த மாதிரியான விடயங்களில். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்க மகாலட்சுமி வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய நாள். எதிர்பார்த்த லாபம், வருமானம், இன்சென்டிவ், கொமிஷன், மேலதிக கொடுப்பனவு, இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாள். மன மகிழ்ச்சி பெறக்கூடிய நாள், தொழில்களில் வெல்லக்கூடிய நாள். இரண்டாவது திருமணத்துக்காக தேடிக்கிட்டு இருப்பவங்க அவங்களுக்கான சரியான வாய்ப்பு அமையக்கூடிய நாள். அண்ணன் அக்கா இரண்டுக்கு பேருக்கும் இடையில் இருந்த, அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாள். உங்களுக்கு நன்மைகள் பெறக்கூடிய, அவர்கள் வாழ்க்கையிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அவர்களால் நீங்கள் நன்மைகள் பெறக்கூடிய நாள். எதிர்களை இனங்காணக்கூடிய நாள். எதிரிகளை முரண் எதிர்களை வரக்கூடிய சகல விஷயத்தையும் நீங்கள் எதிர்கொண்டு அவர்களை வெற்றி கொள்ளும் நாள். நீண்ட நாளாக நோய்வாய்ப்பு பட்டிருந்தால் அதுகள்லேருந்து வெளிவர்றதுக்கான சரியான வழிகளும் இல்லை வெளிவந்தது வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், முக்கியமாக ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், எந்த முடிவுகளையும் இன்றைய எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. தொழில் உங்களுடைய காதலையோ அல்லது காதல் உங்கள் தொழிலையோ பாதிக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் யோகாதிபதி கர்ணாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க.
அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், தாய் தந்தை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சில கருத்து வேறுபாடு வரலாம். அந்த சம் விஷயங்களை கவனமாக இருங்க. தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள், தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்கள். அதே மாதிரி மேல் படிப்பு, பட்ட படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. குடு குடும்ப சம்பந்தமாக அல்லது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் அவதானமும் நிதானமும் இருக்கணும். புதிய வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி விடயத்தில் கொஞ்சம் கவனமாக அவர்களை கையாளுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் இல்லை கேட்குறது இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா உங்களுக்கு யோகமான நாள். திடீர் அதிர்ஷ்டங்கள், உங்கள் முயற்சிக்கான வெற்றி, சகலதுக்கும் பயணங்களில் வெற்றி, திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். விபத்துகள்லேருந்து மீள் மீளாவீங்க, நோயிலிருந்து வெளிவருவீங்க, கடன் தொல்லைகள் தீரும், நிறைய வருமானங்கள், அதே மாதிரி குருட்டு அதிர்ஷ்டங்கள் வரும், தந்தை வழி சொத்துக்கள் வரும். த உங்களுக்கும் உங்களுடைய தம்பி தங்கைக்கு இடையில் சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அது தீரும். அவங்களால் நன்மைகள் ஏற்படும். அவங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் எதிர்பார்ப்புகள் இருந்தால் அதுகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விஷயம், கணவன் மனைவி இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அடுத்த ரெண்டு நாளுக்கான இந்த விஷயம் இந்த கடந்து போகிறதுக்கு பாருங்கள். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. வாக்குவாதங்கள் வந்தால் அதை வந்து சமாளிச்சுட்டு போக பாருங்கள். வாக்கு வார்த்தை பெருக்கிக் கொள்ளாதீங்க. குடும்ப சம்மந்தப்பட்ட உறுப்பினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. உறவினர் சம்மந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், கூட பணி செய்பவர்கள், பங்குதாரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டாவது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற வழிபாடுகள், அதாவது ரெண்டு பேரையும் ஒன்றா வழிபடுங்க. அதே மாதிரி குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. வரக்கூடிய சகல விஷயமும் உங்களுக்கு நன்மையாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சொந்த தொழில இன்னொருத்தர் வேலை செய்கிறதுல, உங்கள் கூட வேலை செய்பவர்கள், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் வாய்ப்பாடுகள் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, எதுக்கான தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எதிரிகள் தொல்லைகளையும் சரி செய்து கொள்ள பாருங்கள். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகர் பெருமான் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து கொள்ளுங்க. அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இப்போ நம்ம கடந்த சில வேளை அளவு முறையில் உணவு, உறக்கம், உழைப்பு இந்த மூணையும் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புலன் இன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்க போகிறோம். புலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எங்களுடைய பஞ்ச புலன்களை தான் நாங்கள் மெயினாக எடுத்துக்கொள்ளணும், பிரதானமாக எடுத்துக்கொள்ளணும். இப்போ கண், காது, மூக்கு, வாய், தோல் இப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அதிகமாக இந்த புலன் உறுப்புகளை நம்ம உபயோகிக்கும் போது எங்களுடைய நோய் உயிர் ஆற்றல், நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல் வெளியேறிக்கிட்டு இருக்கு. நான் ஒரு விஷயத்தை பேசுகிறேன், அது எனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஒளிப்பதிவு சாதனம் அதை பதிவு செய்யுது. அந்த பதிவு செய்த சாதனம் அதை சில காற்றாலைகளுக்காக மாற்றி அது மூலியமாக உங்கள் வீட்டில் இருக்கிற தொலைக்காட்சி பெட்டியில் பெட்டியில் அதில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கும். அப்போ அந்த ஒளிபரப்பாகிற விஷயத்தை நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க, காதால் கேட்பீங்க. எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உயிர் ஆற்றல்கள் இது எல்லா இடமும் செதறி போய் கிடக்குது. அந்த உயிர் ஆற்றல்கள் விண் ஆற்றல் இல்லாட்டி காந்த ஆற்றல்னு சொல்லப்படுற அந்த வைட்டல் ஃபோர்ஸ், ஈத்தர் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அதுக்கு பேர்கள் நாங்கள் வைக்கலாம். அந்த ஆற்றல்கள் மூலியமாக தான் உங்களாலேயும் அதை கேட்க முடியுது, பார்க்க முடியுது. இந்த உயிர் ஆற்றல்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவாகிட்டு இருக்குது இந்த பஞ்ச புலன் வழியால். அப்போ இந்த பஞ்ச புலன்கள் வழியாக இந்த செலவாகிற விஷயத்தை நம்ம கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும், சரியான முறையில் பயன்படுத்த தெரிஞ்சுக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது அதிகப்படி நேரங்களில் இணையதள கணனிகளை பார்க்குறது, தொலைக்காட்சி பெட்டி பார்க்குறது, அடுத்தது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இது உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் சினிமா பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக போவீங்க. ஒரு சிறந்த சிறப்பாக ஒரு காமெடி திரைப்படமாக இருக்கட்டும், ஒரு காமெடி திரைப்படமாகவே இருக்கட்டும், அதை நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணி அந்த திருமணத்தை பார்க்க சினிமாவை பார்க்குறீங்க. ஆனால் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னே உங்கள் உடலில் ஒரு அசதி தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் கண்ணினுடைய அதனுடைய அளவு விட அதிகமான இருக்கக்கூடிய, பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் எங்கள் கண் அதை கிரகிக்க ஆரம்பிக்கும் போது எங்களோட உடம்பில் இருக்கிற உயிர் ஆற்றல்கள் அதுக்கு செலவாகுது. அப்படி அந்த உயிர் ஆற்றல்கள் செலவாகிறத நம்ம குறைச்சி கொள்ளலாம். இதை பெருக்கிக் கொள்றதுக்கு வழிகள் இருக்குது, அதுதான் தியானங்கள். இப்போ நீங்கள் வந்து கண்களை மூடி தியானம் பண்ணும்போது அதனுடைய செலவுகள், அதன் மூலியமாக அது உபயோகிக்கப்படுற அளவுகள், அந்த உயிர் ஆற்றல்கள் கட்டுப்படுத்தப்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமாக உணவுகள் சாப்பிடும்போது நான் இதுக்கு முதல்ல உங்களுக்கு சொன்னேன், ருசிக்காக சாப்பிடாமல் பசிக்காக சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். அப்போ அதுகளை வந்து நீங்கள் வந்து தேவையான அளவு பயன்படுத்தணும். அடுத்தது முக்கியமான வி விஷயம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இது வந்து ஒரு தப்பான விஷயமெல்லாம் இல்லை, ஆன்மீகத்திலையும் தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம், சயின்ஸ் விஞ்ஞான ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். உடலில் இருக்கிற கழிவு வெளியேறுறது அது மாதிரி தான் விந்து நாதம் அப்படிங்கிற சொல்லப்படுற கழிவும் கூட. அந்த கழிவு தேவையான நேரத்தில் தேவையான விதத்தில் உந்து வேகத்தில் வெளிப்படுத்தணும். அதுக்கு தான் திருமண பந்தம்ங்கிறது. அப்போ அந்த திருமண பந்தத்துக்குள்ளேயே இந்த புலன் இன்பத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா, அதை வெளியேற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ இதுலேயும் அளவு முறை, அதே நேரத்தில் முறையுன்னு ஒன்று, கட்டுப்பாடுகள்னு ஒன்று இருக்குது. அப்போ ஒரு விந்தோ நாதமோ உற்பத்தி ஆகிறதுக்கு பதினஞ்சு நாள் எடுக்கும். ஒரு உடலில் உற்பத்தி ஆகிறதுக்கு பதினஞ்சு நாள் எடுக்கும். அப்போ அந்த அளவு நேரமாவது அதுக்காக கொடுக்கணும். ஏன்னா உயிர் ஆற்றலினுடைய மூல சக்தி, முழு சக்தியையும் உள்ளடக்கி வச்சிருக்கிறது அதுதான் அந்த உயிராற்றலை பிறப்பிக்குது, உற்பத்தி செய்கிற இடம் தான் அந்த விந்துநாதம். அப்போ அதுகளை நம்ம சரியான முறையில் சேமித்து வைக்கணும். அப்போ புலன் இன்பங்கள்லையும் நீங்கள் வந்து அளவு முறை, சரியான முறை எப்படி உபயோகிக்கணுமோ அப்படி உபயோகிக்கணுங்கிறது கட்டாயமாக இருக்கிறது. அப்போ இன்றைய நாளின் நற்சிந்தனையினூடாக ராசி பலன் நிகழ்ச்சியினூடாகவும் உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.